நேற்றைய தினம் அமெரிக்காவின் பென்டகன் தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த வைபவத்தில் கலந்து கொண்ட ட்ரம்ப் அமெரிக்காவில் இஸ்லாமிய ஆயுததாரிகள் உள்நுழைவதை தடுப்பதற்கும் அவர்களை வெளியேற்றுவதற்குமான தடை உத்தரவில் கைச்சாத்திட்டார். குறித்த தடை உத்தரவில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் குறித்து உடனடியாக வெள்ளை மாளிகை விவரங்கள் எதனையும் வெளியிடவில்லை. எனினும் இந்த தடை உத்தரவில் அமெரிக்காவில் உள்நுழையும் ஆயுததாரிகளிடமிருந்து அமெரிக்காவை பாதுகாத்தல் தொடர்பில் விவரிக்கப்பட்டுள்ளதாக தெரியவருகிறது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவில் அகதிகளுக்கான புனர்வாழ்வு அளிக்கும் திட்டத்தை 120 நாட்களுக்கு ஒத்திவைத்தல், சிரியாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் வருகை தரும் அகதிகளால் அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தல் இல்லை என ஜனாதிபதி கருதும் வரையில் சிரிய அகதிகளுக்கு தடை விதித்தல் போன்றவை உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அவர்கள் சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் குடியேறிகளாக இருந்தாலும் இஸ்லாமிய நாடுகளான Iraq, Iran, Libya, Somalia, Sudan, Syria, Yemen ஆகிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வர முயற்சிப்பவர்களுக்கு விண்ணப்பித்த 90 நாட்கள் வரை விசா வழங்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2017ஆம் ஆண்டில் அமெரிக்காவிற்குள் வருகை தர முயற்சிக்கும் 50,000 அகதிகள் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.